ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் மாவட்டம் பத்து யாழ்ப்பாணம் உத்தியோகபூர்வ முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி எண்பதனாயிரத்தி எண்ணூற்றி முப்பது, இலங்கை தமிழரசு கட்சி அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு, அகில இலங்கை tamil காங்கிரஸ் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, சுயேட்சை குழு பதினேழு இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி பதினேழாயிரத்தி எழுநூற்றி முப்பது, ஐக்கிய மக்கள் சக்தி பதினையாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு, tamil மக்கள் கூட்டணி பதிமூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து, ஜனநாயக தேசிய கூட்டணி பன் பன்னிராயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு, சுயேட்சை குழு பதினான்கு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, சுயேட்சை குழு மூன்று மூவாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஜனநாயக இடதுசாரி முன்னணி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, சுயேட்சை குழு ரெண்டு ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது, சர்வஜன அதிகாரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது, சுயேட்சை குழு பதிமூன்று ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, சுயேட்சை குழு ஐந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது, சுயேட்சை குழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, சுயேட்சை குழு பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று, ஐக்கிய தேசிய சுதந்திர முன்னணி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, மக்கள் போராட்ட முன்னணி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது, சுயேட்சை குழு ஏழு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது, சுயேட்சை குழு பதினெட்டு ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐக்கிய தேசிய கட்சி ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, அருணாச்சல மக்கள் முன்னணி தொள்ளாயிரத்தி ஆறு, சுயேட்சை குழு இருபது எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு, தமிழர் விடுதலை கூட்டணி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, ஜனசேன பெரமுன எண்ணூற்றி ரெண்டு, சுயேட்சை குழு ஆறு அறுநூற்றி எண்பத்தி ஆறு, சுயேட்சை குழு ஒன்று அறுநூற்றி எண்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு பத்தொன்பது ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு, எங்கள் மக்கள் சக்தி கட்சி நானூற்றி அறுபத்தி எட்டு, அகில இலங்கை தமிழர் மகாசபை நானூற்றி ஐம்பது, சுயேட்சை குழு ஒன்பது நானூற்றி முப்பத்தி அஞ்சு, சுயேட்சை குழு பத்து நானூற்றி ஆறு, புதிய சுதந்திர முன்னணி முன்னூற்றி எழுபது, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது, சுயேட்சை குழு நான்கு முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு, சுயேட்சை குழு எட்டு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று, சுயேட்சை குழு பன்னிரண்டு முன்னூற்றி நாற்பத்தி எட்டு, சுயேட்சை குழு இருபத்தி ஒன்று முன்னூற்றி முப்பத்தி மூன்று, சோசலிச சமத்துவ கட்சி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஜனநாயக ஐக்கிய தேசிய முன்னணி இருநூற்றி நாற்பத்தி ஏழு, சுயேட்சை குழு பதினைந்து நூற்றி எண்பத்தி எட்டு.
செல்லுபடியான மொத்த வாக்குகள் மூ- மூன்று லட்சத்தி இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூற்றி பன்னிரண்டு. நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள் மூன்று லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. பதிவு செய்யப்பட்ட மொத்த வாக்காளர்கள் அஞ்சு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு. பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தேர்தல் மாவட்டம் பத்து, யாழ்ப்பாணம். கட்சிகள், சுயேட்சை சுயேட்சை குழுக்கள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களுடைய விவரம். தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகள், மூன்று ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு வாக்குகள், ஒரு ஆசனம். அகில இலங்கை tamil காங்கிரஸ் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, ஒரு ஆசனம். சுயேட்சை குழு பதினேழு, இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஒரு ஆசனம். மொத்தமாக ஆறு ஆசனங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன.